ரேகை புத்தி ரேகை நல்லா இருக்கு.
ஆ.
புரியுதா?
ஆ.
ஆயுசு வந்து 83.
ஆ.
இந்த ரேடியோ சத்தம் தான் அதை கேட்கும்.
ஆ, சரி, நீங்கள்.
நிறைஞ்ச மனசு, உயர்ந்த உள்ளம். உங்க வீட்டுக்குள்ள ஒரு ஆதி பராசக்தி அம்மா பெண் தெய்வம் உனக்கு துணை இருக்கும். இறந்தவங்க மாண்டவங்க தெய்வமா இருக்காங்க மாப்பிள்ளை வழியில. அதை வருஷம் ஒரு நாள் நீ வணங்கணும்.
ஆ ஆ.
உங்க சோறு உடுக்க துணி சாம்பிராணி போட்டால் நல்ல சௌகரியம் கிடைக்கும்.
ஆ.
இந்த கையில வந்து நீ சிவன் பார்வை ஏறு நெத்தி, நீ ஆணா பிறக்கணும் பொண்ணா பிறக்கணும்.
ஆ ஆ.
இன்னைக்கு ஆணா பிறந்தா அம்மா அப்பா வீட்டுல ராஜ்யம் கட்டி ஆளணும்.
ஆ.
பொண்ணா பிறக்க போய் பூமிக்கு யோகம், புகுந்த வீட்டுக்கு செல்வாக்கா இருக்கும்.
ஆ.
ஆணுக்கு ஆணு, பொண்ணுக்கு பொண்ணு.
ஆ.
வெள்ளி செவ்வாய் வீட்டில் இருந்து அரிசி பருப்பு உப்பு மஞ்சள் காசு பணம் கருவேப்பிலை யாருக்கும் கொடுக்கக்கூடாது.
ஆ ஆ.
ஆனால் பிறந்த வீடு பிறந்த வீடு நீ பிரியாசப்படுவ.
ஆ.
போகலாம் வரலாம், இருந்ததை சாப்பிடலாம்.
ஆ.
மூட்டை முடிச்சு கட்டிக்கிற முடியாது.
ஆ.
மண்ணு போக தண்டியும் மண்ணவர் சோறு விட்டு விலகாது. புரியுதா?
ஆ.
மக்க ராசி ரேகையில உனக்கு 5க்கு யோகம் இருக்கு. 5னா 5 கிடையாது.
ஆ.
கருவுல 3க்கு அமைப்பு இருக்கு.
ஆ.
நீ வேணும்னா மூணையும் பெற்றுக்கலாம், வேண்டட்ட ரெண்டோட நிப்பாட்டிக்கலாம். மக்களால மதிப்பு, பிள்ளைகளால பெருமை இருக்கும்.
ஆ.
சோறு கொடுப்பாங்க, சொன்ன கடை செய்வாங்க, கஞ்சி ஊற்றுவாங்க, கடமை செய்வாங்க. ஆனால் இப்போ உனக்கு கிரக தோஷம் கிடையாது, செய்வன வைவன இல்லை. இப்போ உன் நேரம் சரியில்லை.
ஆ.
கணவன் மனைவி கத்திரிக்கோள் கணக்கா கத்திரிச்சு விட்டுக்கணும். சக்தி பெருசா சிவம் பெருசான்னு இருக்கணும். அது எடுக்கக்கூடாது பாப்பா. சக்தி பெருசா சிவம் பெருசான்னு இருக்கணும்.
ஆ.
ஆனால் அது ஒரு நேரம் தேனும் பாலுமா இருப்பீங்க, ஒரு நேரம் கீரியும் பாம்புமா இருக்கணும்.
ஆ. ஆ.
சிவனும் சக்தியும் திருவிளையாடல் மாதிரி இருக்கும். புரியுதா? நீ ஆப்பிளும் ஆரஞ்சுமா சாப்பிட்டாலும் ஆளை மெழுகு எனக்கு ஆளை உணர்த்திக்கிட்டு இருக்கும்.
ஆ.
ஆனால் உன் கை ராசிக்கு அது எதுனாலன்னா கிரக தோஷம் கிடையாது, செய்வன வைவன கிடையாது. ஒரு முண்டச்சி பார்வை விதவை பார்வை உனக்கு பாதிப்பு இருக்கும். மாசத்துல 25 நாள் நல்லா இருக்கும். 2 நாளைக்கு ஒரு மெடிக்கல் செலவு காமிக்கும். புரியுதா? அதே போல் வெள்ளி செவ்வாய் வெகு தூரம் பயணங்களுக்கும் ஆகாது. ஆனால் அந்த முண்டச்சி கரகம் விதவை கரகம் என்ன செய்யச்சுன்னு அசால்ட்டாக இருக்காங்க.
ஆ.
கணவன் மனைவி கத்திரிக்கோள் எனக்கு கத்திரிச்சு விடணும்.
ஆ.
சக்தி பெருசா சிவம் பெருசான்னு இருக்கக்கூடாதுப்பா.
ஆ.
ஆனால் அந்த கை ராசிக்கு அந்த விதவை கரகம் முண்டச்சி கரகத்தை கழிச்சு விட்டுருக்கோம். நீ அடுத்த திருப்பி இதே இடத்துக்கு வருவ, நல்ல ஐஸ்வர்யாவா வருவ, சீரும் சிறப்புமா வருவ. முகத்தில் இருக்க உனக்கு அருள் இருக்க முகத்துல இருள் முகத்துல இப்போ அருள் இருக்க முகத்துல இருள் இப்படியே தான் இருக்கு.
ஆ.
அதை கழிச்சிக்கோ. நல்ல வண்ணம் வச்சு முகத்துல நல்லா செழிப்பா வருவேன். அது என்ன செய்ய அசால்ட்டா இருக்கக்கூடாது. வெளில வருதுன்னா அணைய கட்டிக்கோ. முத்தை விட்டு வேடிக்கை பார்க்க. வேற எதுவும் கேட்கணும்னா கேளு.
முண்டச்சி பார்வைனா என்ன? முண்டச்சி யாரோ இதா இருக்காங்க.
அதான சொல்றேன், விதவை கரகம் முண்டச்சி கரகம் இருக்கு.
எனக்கா?
போக்குவரத்துல வந்தது. அது வந்து கணவன் மனைவி ஒத்துமையா வாழக்கூடிய அம்சம் இருக்காது. சில நேரம் தேனும் பாலுமா இருப்பீங்க. சில நேரம் கீரி மாமா இருக்கும்.
ஆமா.
கத்திரிக்கோள் எனக்கா கத்திரிச்சுக்கிட்டு இருக்கும்.
ஆமா, அது உண்மைதான்.
சக்தி பெருசா சிவம் பெருசான்னு இருக்கும்.
ஆமா.
புரியுதா? அதை கழிக்கணும். அதை என்ன செய்ய அசால்ட்டா இருக்கக்கூடாது.
எப்படி கழிக்கணும்?
ஒரு விதவை தடை முண்டச்சி தடைன்னு இருக்கு. 48 நாள் ஒரு அம்மா ஜக்கம்மா பூசையில் உள்ளது. அதை வாங்கி பாதத்தை ரெண்டையும் தடவி தலையை சுற்றி தூண்டி குப்பையில போடணும். கையில் காலில் கட்டக்கூடாது, வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாது. நீ என்னை தேடி வரல, நான் உன்னை தேடி வரல.
ஆமா.
முருகன் இடத்துக்கு வந்திருக்கேன்.
ஆமா.
யாருக்களையும் மசலாம் முருகன் கண்ணை மறைக்க முடியாது. நம்பினாதான் தெய்வம், நம்பலைன்னா தெய்வம் இல்லை. உனக்கு நம்பிக்கைன்னு இருந்தால் ஒரு பூஜைக்குள்ள பைசா ஆகும். அது ஆசாரி பூசாரிட்ட இருக்காது. ஒன்று பாம்பாட்டி சித்திரங்கிட்ட இருக்கும், இல்லைன்னா எங்களை போல சோசியக்காரங்கிட்ட தான் இருக்கும். உங்கள் வீட்டிலனா 5000 கொடு, 10,000 கொடு, கோழியை கொடு, முட்டையை கொடு, தேங்காய் கொடு, அரிசியை கொடுன்னு கேட்பாங்க. கோயில் இடத்துல நாங்கள் அப்படி கேட்க மாட்டோம். ஒரு பூஜைக்குள்ள பைசா ஆகும். உனக்கு நம்பிக்கை இருந்தால் அதை கழிச்சு விட்டுட்டு போ. அடுத்த திருப்பி இதே இடத்துக்கு வரல. கணவன் மனைவி சந்தோஷம் கிடைக்கும், சஞ்சலம் நீங்குன்னு சொன்னேன். வேற எதுவும் கேட்கணும்னா கேளு.
இல்ல.
எந்த ஊரு?
எனக்கு ஈரோடு.
என்னம்மா?
ஈரோடு, ஈரோடு.
அதை கழிச்சுட்டு போயேன்.
ஆ.